அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅஸ்வாஜிஹி வதுர்ரியாத்திஹி வஅஹ்ல பைத்திஹி அஜ்மாயின். மேன்மைக்கும் சங்கைக்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் அவனுக்காக மட்டும் செய்யப்பட்ட நல் வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக.
ஆமீன்.
நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக.
ஆமீன்.
கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக.
ஆமீன்.
அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு கடைசி வரைக்கும் நின்றும் குனிந்தும் சஜ்ஜா செய்தும் அவனை வணங்கக்கூடிய பேராற்றலை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக.
ஆமீன்.
திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக.
ஆமீன்.
மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரியை கதி என்றும் வீடே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் முழுமையான முறையில் வழங்கி அருள்வானாக.
ஆமீன். ஆமீன்.
அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக.
ஆமீன்.
நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில தஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகிய அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக.
ஆமீன்.
எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக.
ஆமீன். ஆமீன்.
அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலு குர்ஆனிலே இப்படி சொல்லுகிறான்: ஃபதவக்கலு இன் குன்தும் மூமினீன், நீங்கள் மூமினாக இருந்தால் என் மீது முழுமையான நம்பிக்கை வையுங்கள் என்று சொல்லுகிறார். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுவான், நீங்கள் இறைவனை வணங்குங்கள், அவன் மீதே முழு நம்பிக்கை வையுங்கள் என்று சொல்லி காட்டுகிறார். இன்னொரு இடத்தில் இப்படி சொல்லுவான், யார் என் மீது முழு நம்பிக்கை வைக்கிறார்களோ அவர்கள் அறியாத புறத்திலிருந்து அவருடைய தேவைகளை நான் நிறைவேற்றுகிறேன் என்றும் சொல்லுகிறார். இப்போ நம்ம நல்லா விளங்கிக்கணும், இந்த உலகத்தில் எது நடந்தாலும் இறைவனால் தான் நடத்தாட்டப்படுகிறது. நாம் சம்பாதிக்க சென்று நமக்கு லாபம் கிடைத்தாலும் அதை இறைவன் தான் தருகிறார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எனவே நாம் சம்பாதிக்க சென்றாலும் சரி, வேறு எந்த காரியத்துக்கு சென்றாலும் சரி, நம்முடைய முழு நம்பிக்கை அல்லாஹ்வின் மீது வைத்துவிட்டு நாம் சென்றோம் என்று சொன்னால் சென்ற காரியத்தை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அவன் அறியாத புறத்திலிருந்து இலகுவாக்கி தருகிறான் என்பதை அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், மூமின்களே, இறைவன் மீது அலாதியான நம்பிக்கை வையுங்கள். எப்படி என்றால் பறவைகளை போன்று நீங்கள் நம்பிக்கை வையுங்கள் என்று சொன்னார்கள். பறவைகள் இருக்கிறது காலையில் வெறும் வயிற்றோடு எழுந்து இறைவன் எனக்கு ரிஸ்க் தருவான் என்று பறந்து செல்கிறது. மாலையில் கூட்டுக்கு வருகிற பொழுது வயிறு நிரம்ப வருகிறது. இது போன்று நீங்கள் இறைவன் மீது அலாதியான நம்பிக்கை வையுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பறவைகளை ஓமை காமித்து நமக்கு சொல்கிறார் என்று சொன்னால், பறவையிடத்தில் இருக்கக்கூடிய தவக்குலை நம்பிக்கையை நாம் பெற்றிருக்க வேண்டும் என்பதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சையதுனா அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், எந்த மனிதர் வீட்டை விட்டு வெளியே செல்கிற பொழுது, அது வியாபாரத்துக்காக இருந்தாலும் சரி அல்லது மற்ற அலுவலருக்காக இருந்தாலும் சரி, வெளியே புறப்படுகிற பொழுது பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அஸீம் என்கிற அந்த கலிமாவை சொல்லி வீட்டை விட்டு அவர் காலெடுத்து வைக்கிற பொழுது ஓதினார் என்று சொன்னால் அவரின் ரிஸ்குக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறார். அவர் என்ன தேவைக்காக செல்கிறாரோ அந்த தேவையை நிறைவேற்றுவதற்கு இறைவன் பொறுப்பேற்றுக் கொள்கிறான் என்பது மட்டுமல்ல, அவர் செல்கிற வழியில் ஷைத்தான் இடையூறை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, வீட்டை விட்டு செல்கிற பொழுது மனைவிட்ட ஹாய் பாய் அப்படின்னு சொல்றதை விட நம்ம பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் அப்படிங்கிற இந்த கலிமாவை மறக்காமல் ஓதிவிட்டு சென்றோம் என்று சொன்னால், நாம் எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இலகுவாக்கி தருகிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். அருமையான மோமின்களே, ஹாத்தமுன் அசம் என்று சொல்லக்கூடிய ஒரு இறைநேச செல்வர், இவருடைய பெயர் வேறு வேறு பெயர், ஆனால் இவருக்கு செவிடர் என்ற பெயரை வாங்கிவிட்டார். என்ன காரணம் என்று சொன்னால், ஒரு கட்டத்தில் பள்ளிவாசலில் தொழுது கொண்டிருக்கிறார். அவரோடு சேர்ந்து பலரும் தொழுது கொண்டிருக்கிறார்கள். பாழடைந்த ஒரு பள்ளிவாசல், பழைய பில்டிங். அந்த பள்ளிவாசல் ஓர பகுதியில் திடீரென்று பள்ளிவாசல் இடிந்து கீழே விழுந்தவுடன் அந்த சப்தத்தை கேட்டு தொழு தொழக்கூடியவர்கள் எல்லாம் அலறி அடித்துக் கொண்டு ஓடிவிட்டார்கள். ஆனால் ஹாத்தமுல் அசம் என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர் மட்டும் கொஞ்சம் கூட அசைவு இல்லாமல் தொழுது முடித்துவிட்டு வெளியே வருகிறார். வெளியே மக்கள் எல்லாம் பரபரப்பாக பேசிக் கொள்கிறார்கள். ஹாத்தமுல் அசம் அவர்கள் சாதாரணமாக தொழுது கொண்டிருக்கிறாரே, பில்டிங் ஒரு ஓரமாக விழுந்து விட்டது, சப்தத்தை கேட்டு எல்லா மக்களும் ஓடி வந்து விட்டார்கள், இவர் மட்டும் ஓடாமல் இருக்கிறார் என்று சொல்லி வெளியே வந்தவர்கிட்ட கேட்டாங்க, என்னங்க பக்கத்துல ஒரு பில்டிங் கூட ஓரப்பகுதி கீழே விழுந்து விழுந்து விட்டது, எல்லோரும் சப்தத்தை கேட்டு ஓடினார்கள், நீங்கள் மட்டும் ஓடவில்லை என்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்களாம், இறைவனை இறைவன் இறைவனுடைய விஷயத்தில் நான் இறைவனை நாடி நான் தக்பீர் கட்டிய பொழுது உலகத்தில் நடக்கக்கூடிய எந்த விஷயங்களும் என் காதில் விழவில்லை என்று சொன்ன பொழுது அப்பொழுதுதான் அவருக்கு பேரே ஆனது செவிட்டு மனுஷன் அப்படின்னு பேரானது என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டும். அருமையான மக்களே, அந்த ஹாத்தம் அசம் என்று ஹாத்தம் அசம் என்று சொல்லக்கூடிய அந்த இறைநேச செல்வர் ஒரு நாள் ஹஜ்ஜுக்கு புறப்படுகிறார்கள். வீட்டில் கேட்கிறாங்க மனைவி மக்கள்கிட்ட, நான் ஹஜ்ஜுக்கு போகலான்னு ஆசைப்படுறேன், எனக்கு அனுமதி தாருங்கள் என்று சொன்ன பொழுது வீட்டில் மனைவி சொன்னாங்க, வீட்டிலேயே ஒன்றுமே இல்லையே, இப்படி எம்பர பேர் ஒன்றுமே இல்லாமல் விட்டுட்டு போனால் உணவுக்கெல்லாம் நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லி ஹாத்தம் அசமுடைய மனைவி தன் கணவனிடத்தில் கேட்கிறார்கள். அவர் சொல்லுகிறார், இல்லை, என்னை இறைவனை தேடிவிட்டது, நான் இறைவனை நாடி செல்ல போகிறேன், அனுமதி தாருங்கள் என்று சொல்லி திரும்பவும் கேட்கிறார். அப்பொழுது அவருடைய மகள் சொன்னார்கள், அம்மா பாப்பாவை விட்டு விடுங்கள், அவர் ஹஜ்ஜுக்கு செல்லட்டும், இறைவனை நாடி செல்கிறார், அவர் போகட்டும் என்று சொன்ன பொழுது அப்பொழுது அந்த பெண்ணுடைய அம்மா கேட்கிறாங்க, ஏம்மா வாப்பா போக சொல்றியே, போனா உணவுக்கு கா காசு இல்லையே, எந்த விதமான உணவு ஏற்பாடும் இல்லையே, அவர் போய்விட்டால் நாமெல்லாம் பசி பட்டி மாறுவா இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த ஹாத்தமுல் அசமுடைய மனைவி தன் மகளுக்கு எடுத்து சொல்லுகிறார். அப்ப சொன்னாங்க, நமக்கு தான் அல்லாஹ் ஈமான கொடுத்திருக்கிறானே, அல்லாஹ் மீது அலாத நம்பிக்கை இருக்குது, இதை விட நமக்கு என்ன வேணும், வாப்பா வேணா போகட்டும், இறைவன் ரிஸ்க் தருவான் என்று சொல்லி வாப்பாவை அந்த மகள் அனுப்பிவிட்டார்கள். இவர்கள் ஹஜ்ஜுக்கு புறப்பட்டு சென்று விட்டார்கள். சற்று நாள் கழிந்து அந்த பாதையிலே ஹாத்தமுல் அசம் ரதியல்லாஹு தன்னுடைய வீட்டின் பா பாதையிலே ஒரு அரசர் ஒருவர் வருகிறார். வந்தால் வருகிற நேரத்தில் கடுமையான தாகம் எடுக்கிறது, தண்ணீர் வேண்டும். சுற்றி முற்றி பார்த்தால் ஒரே ஒரு குடிசை தெரிகிறது. அந்த குடிசை யாருடைய குடிசை என்று விசாரிக்கிற பொழுது ஹாத்தமுல் அசம் என்று சொல்லக்கூடிய ஒரு இறைநேசனுடைய குடிசை என்று சொன்ன பொழுது அவர் தண்ணி வாங்கி வர சொல்கிறார்கள். ஹாத்தம் அசமுடைய மகளார் நல்ல ஒரு புதிய மக்கில ஜெக்கில தண்ணீர் எடுத்து குளிர்ந்த நீரை கொடுக்கிறார். அரசர் வாங்கி குடிக்கிறார். கடும் தாகத்தில் வந்த நமக்கு ஒரு புதிதாக மக்கில நல்ல குளிர்ந்த நீர் கிடைக்கிறது என்று சொல்லி தாகம் எந்த அளவுக்கு தீருமோ அந்த அளவுக்கு மனநிறைவாக வயிறு நிரம்ப அவர் தண்ணீரை குடிக்கிறார். குடித்து முடித்து விட்டு அவர் கொண்டு வந்த தங்க பொற்குவியலில் ஒரு மூட்டை எடுத்து அந்த வீட்டுக்கு கொடுக்க சொல்லுகிறார். அந்த அந்த தன்னுடைய வேலைக்காரர்கள் தங்க மூட்டை எடுத்து கொடுக்கிறார்கள். அரசர் சொன்னார், நான் இவருக்கு இந்த அன்பளிப்பை கொடுத்திருக்கிறேன், என்னோடு யாரெல்லாம் வந்திருக்கிறார்களோ விரும்பினால் உங்களால் முடிந்ததும் நீங்கள் கொடுங்கள் என்று சொன்ன பொழுது அங்கு இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அரசரே கொடுத்தது மட்டுமல்ல, நான் கொடுத்தது போல நீங்கள் விரும்பினால் கொடுங்கள் என்று சொல்கிறாரே என்று சொல்லிவிட்டு அவரவர் பங்குக்கு அவரவரால் முடிந்த அளவிற்கு தங்க காசுகளை கொடுக்கிறார்கள். இந்த காசை பெற்றுக்கொண்ட அந்த குழந்தை அழுகிறது. தாய் கேட்கிறார், சந்தோஷப்பட வேண்டிய நேரத்தில் அழுகிறாயே, உன் தந்தை தான் ஒன்றுமில்லாமல் விட்டு சென்று விட்டார், இப்பொழுது தங்க காசுகள் மூட்டை நிரம்ப கிடைத்திருக்கிறது. அது அது மட்டும் அல்லாம அல்லாமல் மேலும் மிச்சமாக பலரும் கொடுத்திருக்கிறார்கள். மகிழ்ச்சி அடைவதை விட்டுவிட்டு நீ அழுகிறாயே ஏன் என்று கேட்ட பொழுது அந்த பெண்மணி சொன்னாலாம், ஒரு இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பினம் நம்மின் மீது இரக்கம் கண்டதால், நம்மின் மீது அருள் பார்வை பார்த்ததால் இவ்வளவு கிடைக்கிறது என்று சொன்னால், இறைவனின் அருள் பார்வை நமக்கு கிடைத்தால் உலகம் அல்ல மறுமையும் சேர்ந்து கிடைத்து விடுமே என்று நினைத்து நான் அழுகிறேன் என்று சொல்லி அந்த பெண்மணி சொன்னார் என்பது நிகழ்வை வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறார் என்று சொன்னார். அருமையான மக்களே, நாமெல்லாம் அனுபவித்திருக்கலாம். நிறைய சரக்குகளை கொண்டு வியாபாரம் போட்டிருப்போம். இன்னைக்கு வியாபாரம் புதன்கிழமை, இன்னைக்கு நல்ல வாடிக்கையாளர் வருவாங்க, நிறைய விற்கலான்னு போயிருப்போம். ஆனா பார்த்தா வியாபாரமே ஆயிருக்காது. கொஞ்சம் பொருளை கொண்டு போயிருப்போம். இன்னைக்கு எங்கடா வியாபாரம் ஆக போகுதுன்னு நினைப்பாங்க. பார்த்தா வியாபாரம் எக்கச்சக்கமா ஆகும். இது நம்முடைய கையில் அல்ல, இறைவன் தான் நமக்கு கொடுக்கிறான் என்கிற எண்ணம் நம்மிடத்தில் ஆழமாக இருக்க வேண்டும். அந்த எண்ணம், இறைவன் மீது நம்பிக்கை அதிகமாக இருந்தது என்று சொன்னால் நிச்சயம் அல்லாஹ் ஒருபோதும் கைவிட மாட்டான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவன் மீது முழு நம்பிக்கை வைத்து எதை செய்தாலும் செய்யக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு.
அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.